இந்த ஏரியால இவர் ரவுடிப்பா, இந்த ஏரியால அவர் பெரிய ரவுடிப்பா, இவரை கேட்காம எந்த வேலையுமே பண்ண முடியாதுப்பா, இவர்கிட்ட ஏதாவது வேலை நடக்கணுமா, இவர்கிட்ட போனா வேலை நடந்துருப்பா அப்படின்னு சில விஷயங்கள் ஒரு ஆளை மையப்படுத்தி பேசுவாங்க. அதுவும் சென்னையில நான் கேட்கிறேன், இன்னும் அந்த ரவுடிகள், ஒரு ஏரியா தாதா ரவுடிகள், சண்டியர்னு சொல்லுவாங்க ஊர்கள்லாம், அந்த மாதிரியான வழக்கு இன்னும் இங்க இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வந்து ரவுடிகள் சாம்ராஜ்யமாக தான் இருக்குது.
இன்னுமே?
ஆமாம். அடிதடி பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, நான் ரவுடியா நீ ரவுடியா, இந்த ஏரியா யார் கண்ட்ரோல், அந்த ஏரியா யார் கண்ட்ரோல், பொம்பளைகளுக்கு நடக்கக்கூடிய சண்டை, ஒரு பெண்ணை மையப்படுத்தி இந்த பெண் எனக்கு, இந்த பெண் எனக்குன்னு சொல்லி அதுக்கு சண்டை போடுற கும்பல் இருக்குது. கஞ்சா, சரக்கு, போதை, குடி, பொம்பளை, எல்லா தரப்பட்ட தரங்கட்ட அயோக்கியத்தனத்துடைய தலைநகரம் தான் சென்னை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சென்னை வந்து ஒரு ரவுடிகளுடைய சாம்ராஜ்யம் தான் நான் சொல்லுவேன். பல பேர் சென்னையை வந்து சிங்கார சென்னை, வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னுவான். நான் ரவுடிகளின் சென்னைன்னு நான் சொல்லுவேன். சென்னையில் வந்து முதல் முறையாக சென்னையை கலக்கின ரவுடி அப்படின்னு பார்த்தா ஆட்டோ சங்கர். ஆட்டோ சங்கர் பார்த்தீங்கன்னா எல்லா அதரப்பட்ட வேலைகளிலும் ஈடுபடுவான். சென்னையில் வந்து ஆட்டோ சங்கருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அயோத்திக்குப்பம் வீரமணி அப்படின்னு ஒரு ரவுடி இருந்தான். இந்த ரவுடிகள் பார்த்தீங்கன்னா அயோத்திக்குப்பம் வீரமணி பார்த்தீங்கன்னா நடிகைகளை டார்கெட் பண்ணி தூக்கிட்டு போயிடுவான். நடிகைகள், நிறைய நடிகைகளை, சின்னத்திரை நடிகைகள், சினிமா நடிகைகளை தூக்கிட்டு போயிடுவான். தன் காம இச்சைகளுக்கு தேவைகளுக்கு தூக்கிட்டு போயிடுவான். கடல் பக்கம், குப்பம் பக்கம் தூக்கிட்டு போயிடுவான். அப்போ இந்த ரவுடிகள் முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரதானமான டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து, வருமானம், கந்துவட்டி பிஸ்னஸ்ஸு, பெண் இச்சைகள், ப்ராஸ்டியூஷன் சென்டரு, பிஸ்னஸ் பண்ணுறது, பிஸ்னஸில் வரக்கூடிய தொழில் போட்டிகள், இந்த ஏரியா ஏன் கண்ட்ரோல், அந்த ஏரியா ஓன் கண்ட்ரோல், இந்த மாதிரி வந்து அதிகார பகிர்வில் அவங்களுக்கு வரக்கூடிய சண்டை. சென்னை முழுக்க இன்னமும் ரவுடிகள் நெட்வொர்க் ஆக்டிவாக தான் இயங்கிட்டு இருக்கு. இதுதான் நம்ம சொல்லணும். இப்போ மயிலை சிவகுமார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மயிலாப்பூரை கலக்கின ஒரு ரவுடி. அப்போ மயிலாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் படுகொலை செய்யப்படுறான். ஏன்னா அவன் ஒரு குரூப்பை வந்து கொலை செஞ்சான், அவங்க இவனை கொலை செஞ்சாங்க.
வணக்கம் கேஸ்ட்ரோ.
வணக்கம் மேடம்.
நம்ம நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருக்கோம். மீன் ஓப்பனா தெரியாத மக்களுக்கு தெரியாத நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கோம். முன்ன காலத்துலலாம் பார்த்தா வந்துட்டு இந்த ஏரியால இவர் ரவுடிப்பா, இந்த ஏரியால அவர் பெரிய ரவுடிப்பா, இவரை கேட்காம எந்த வேலையுமே பண்ண முடியாதுப்பா, இவர்கிட்ட ஏதாவது வேலை நடக்கணுமா, இவர்கிட்ட போனா வேலை நடந்துருப்பா அப்படின்னு சில விஷயங்கள் ஒரு ஆளை மையப்படுத்தி பேசுவாங்க. அதுவும் சென்னையில நான் கேட்கிறேன், இன்னும் அந்த ரவுடிகள், ஒரு ஏரியா தாதா ரவுடிகள், சண்டியர்னு சொல்லுவாங்க ஊர்கள்லாம், அந்த மாதிரியான வழக்கு இன்னும் இங்க இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வந்து ரவுடிகள் சாம்ராஜ்யமாக தான் இருக்குது ஆமாம், ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக படுகொலைகள் நடக்கிறது சென்னை.
இன்னுமே.
திருட்டு, செயின் பறிப்பு, அப்புறம் வந்து பாலியல் சுரண்டல்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் எல்லாமே வந்து அதிகமாக நடக்கிறது சென்னை தான். அப்புறம் வந்து அடிதடி பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து, நான் ரவுடியா நீ ரவுடியா, இந்த ஏரியா யார் கண்ட்ரோல், அந்த ஏரியா யார் கண்ட்ரோல், பொம்பளைகளுக்கு நடக்கக்கூடிய சண்டை. இப்போ ஒரு பெண்ணை மையப்படுத்தி இந்த பெண் எனக்கு, இந்த பெண் எனக்குன்னு சொல்லி அதுக்கு சண்டை போடுற கும்பல் இருக்குது. கஞ்சா, சரக்கு, போதை, குடி, பொம்பளை, எல்லா தரப்பட்ட தரங்கட்ட அயோக்கியத்தனத்துடைய தலைநகரம் தான் சென்னை அப்படி தான் நான் சொல்லுவேன். சென்னையில் பல ரவுடிகள் திருந்தி இருக்கிறானுங்க. திருந்தப்பட்ட ரவுடி என்கவுண்டர் போடப்பட்ட வரலாறு இருக்குது, திருந்தாத ரவுடி என்கவுண்டர் போடப்பட்ட வரலாறு இருக்குது. சென்னை வந்து ஒரு ரவுடிகளுடைய சாம்ராஜ்யம் தான் நான் சொல்லுவேன். பல பேர் சென்னையை வந்து சிங்கார சென்னை, வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னுவான். நான் ரவுடிகளின் சென்னைன்னு நான் சொல்லுவேன்.
எப்படி சொல்றீங்க?
அதுதான் நான் டேட்டாஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. சென்னையில் வந்து முதல் முறையாக சென்னையை கலக்கின ரவுடி அப்படின்னு பார்த்தா ஆட்டோ சங்கர் 1980களில். அதை விரிவாக நம்ம ஒரு காணொலி பேசலாம். ஆட்டோ சங்கர் பார்த்தீங்கன்னா எல்லா ஆதரப்பட்ட வேலைகளிலும் ஈடுபடுவான். சரக்கு, கஞ்சா, போதை, கள்ளச்சாராயம் காய்ச்சறது, அரசியல்வாதிகளோட தொடர்பு, அடுத்து போலீஸ் டிபார்ட்மெண்டோட தொடர்புகள், சில கருப்பு ஆடுகள் அரசியல்லையும் போலீஸில் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகளை பயன்படுத்தி தொழில் செய்கிறது, பிராத்தல், ப்ராஸ்டியூஷன் எல்லாமே சென்னையில் நடக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளும் அதற்கு உடந்தையாக இருப்பாங்க. அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து பணம் தானே, பணத்தையும் அதிகாரத்தையும் பிரதானப்படுத்தி தான் எல்லாமே நடக்குது. இன்னொரு முக்கியமான இது என்னன்னா பேராசை, வறுமை. இதுதான் ஒருத்தன் ரவுடியா மாத்துது. பேராசை, வறுமை, பணத்தின் மீதான அந்த ஆசை, வெறி, பண வெறி, காம இச்சை மீதான வெறி, பெண்கள் மீதான வெறி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து ஒரு மனிதன் ரவுடியா மாத்துறது. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் ஆட்டோ சங்கர் தான் அந்த லிஸ்ட்ல வந்து டாப்னா ஆட்டோ சங்கர் தான். ஆட்டோ சங்கரா வந்து கடைசியில் தூக்கு தண்டனை போடப்பட்டான். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ சங்கரே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காமவெறி, பெண் இச்சை அபரிவிதமான அது ஒரு காரணம். அதுக்கடுத்து வந்து பணவெறி, இதுதான் வந்து ஆட்டோ சங்கர் வந்து வீழ்த்தியது. பெண்ணாசையும் பொன்னாசையும் தான் ஆட்டோ சங்கரை வீழ்த்தியது. இப்போ இந்த ரவுடிகள் உருவாகிறதுக்கு காரணமே மூணு தான்: பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை. அதுக்கப்புறம் தன்னை வந்து முன்னிலைப்படுத்துவது, டாமினன்ட், நான் தான் பெரிய ஆளு, நான் தான் தாதா, நான் தான் வந்து அது ஒரு ப்ரைடாக நினைக்கிறான். நீ வந்து கெத்துனா நீ வெத்தா போக வேண்டியதான் அவனுக்கு தெரில. இப்படி தான் ரவுடிகள் ஃபார்ம் ஆகிறாங்க. அப்போ சென்னையில் வந்து ஆட்டோ சங்கருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அயோத்திக்குப்பம் வீரமணி அப்படின்னு ஒரு ரவுடி இருந்தான். இந்த ரவுடிகள் பார்த்தீங்கன்னா அயோத்திக்குப்பம் வீரமணி பார்த்தீங்கன்னா நடிகைகளை டார்கெட் பண்ணி தூக்கிட்டு போயிடுவான். நடிகைகளை, நிறைய நடிகைகளை, சின்னத்திரை நடிகைகள், சினிமா நடிகைகளை தூக்கிட்டு போயிடுவான். தன் காம இச்சைகளுக்கு தேவைகளுக்கு தூக்கிட்டு போயிடுவான். கடல் பக்கம், குப்பம் பக்கம் தூக்கிட்டு போயிடுவான். காசிமேடு, திருவெற்றியூர், வடசென்னை முழுக்க, வடசென்னை மட்டும்தான் ரவுடிகள் சாம்ராஜ்யம் சொல்லக்கூடாது. தென் சென்னை, மத்திய சென்னை எல்லாம் தான் ரவுடிகள் சாம்ராஜ்யம். சென்னை முழுக்க ரவுடிகள் சாம்ராஜ்யம் தான். இப்போ அயோத்திக்குப்பம் வீரமணி ஒரு மிகப்பெரிய ரவுடி. கந்துவெட்டி பிஸ்னஸ்ஸு, ஆள் கடத்தல், கொலை, கற்பழிப்பு எல்லாமே. அப்போ அயோத்தி குப்பம் வீரமணி அதுக்கு அடுத்து இந்த லிஸ்ட்டில்.
அதுக்கடுத்து நீங்கள் அப்படியே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சமகாலத்தில், இப்போ இந்த சமீப காலங்களில் நம்ம லிஸ்ட்டு போடணும்னா ஆற்காடு சுரேஷ் அப்படின்ற ரவுடி, அதுக்கடுத்து நெற்குன்றம் சூர்யா, படப்பை குணா, அதுக்கப்புறம் வந்து மயிலாப்பூர் சிவகுமார். இப்போ மயிலாப்பூர் சிவகுமார்ல இப்போ தான் சமீபத்தில் கொலை செய்யப்பட்டான் மயிலாப்பூர் சிவகுமார். அதுக்கடுத்து பங்க் குமார், இவங்களாம் அடமொழியோட தான் இருக்கு எல்லார் பேரும். அதுக்கப்புறம் வினோத்னு ஒரு ரவுடி இருந்தான், சத்யான்னு ஒரு ரவுடி இருந்தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் பினு அப்படின்னு ஒரு ரவுடி இருந்தான், பினு அப்படின்னு ஒரு ரவுடி இருந்தான். அப்போ இந்த ரவுடிகள் முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரதானமான டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து, வருமானம், கந்துவட்டி பிஸ்னஸ்ஸு, பெண் இச்சைகள், ப்ராஸ்டியூஷன் சென்டரு, பிஸ்னஸ் பண்ணுறது, பிஸ்னஸில் வரக்கூடிய தொழில் போட்டிகள், இந்த ஏரியா ஏன் கண்ட்ரோல், அந்த ஏரியா ஓன் கண்ட்ரோல், இந்த மாதிரி வந்து அதிகார பகிர்வில் அவங்களுக்கு வரக்கூடிய சண்டை. அதிகார பகிர்வுனா கவர்மெண்ட் அதிகாரம்னு ஒன்றும் கிடையாது. ரவுடி இந்த ஏரியா ரவுடி நான்டா, அந்த ஏரியா ரவுடி நீடா அப்படின்ற அதிகார பகிர்வில் வரக்கூடிய சண்டைகள். அப்போ இந்த மாதிரி வந்து இந்த ரவுடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, வட சென்னையை வந்து மேக்சிமம் டாமினேட் பண்ணவங்க. இப்போ நான் சொல்கிற இந்த ரவுடிகள் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பழிக்கு பழி அந்த மாதிரியும் வந்து நிறைய நடந்தது, சம்பவம் நடந்தது சென்னையில். பழிக்கு பழி கொலைகள், சொந்தக்காரங்களை கொன்றுவான், பதிலுக்கு இவன் சொந்தக்காரன் இவன் கொல்லுவான். இப்போ இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை முழுக்க அந்த ரவுடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளும் வந்து இந்த ரவுடிகளை பயன்படுத்திக்குவாங்க, கூலிப்படையாக பயன்படுத்திக்குவாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிகளை வளர்த்து விடுவாங்க. ஒரு ரவுடி வந்து நேர்மையாக திருந்திட்டான்னா அவன்கிட்ட வந்து மாமூல் கிடைக்காது, அவனால் வந்து பயனடைய முடியாது. இப்போ போலீஸுக்கும் ரவுடி இருக்கணும், ரவுடி இருந்தால் தான் சமுதாயத்தை நமக்கு வேலை. இப்போ ரவுடி இருக்கணும். இப்போ ஒருத்தன் திருந்தினா கூட அவர்களை திருந்த விட மாட்டாங்க. திருந்த விடாத அளவுக்கான சூழ்நிலைகள் உருவாயிரும். அவனுக்கு பிரச்சனைகள் வரும், பழிக்கு பழி தீர்க்கக்கூடிய எதிரிகள் வருவான். அப்போ நீங்கள் எப்படின்னா கத்தியை எடுத்தவன் கத்தியால தான் சாவான். அதுதான் வந்து சென்னையுடைய ரவுடிகள் சாம்ராஜ்யத்தில் நடந்திருக்குது. அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது எல்லா ரவுடிகளையுமே சூறையாடினாங்க. என்கவுண்டர், பல பேர் என்கவுண்டரில் வீழ்த்தப்பட்டாங்க சென்னையில். அப்புறம் வந்து இப்போ இளம் சிறுவர்களே ரவுடியாக இருந்திருக்கிறாங்க நிறைய பேர். சூர்யான்னு ஒருத்தர் ரவுடியாக இருந்திருக்கிறான், சத்யா ஒருத்தர் ரவுடியாக இருந்திருக்கிறான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தினேஷ்னு ஒரு பையன் ரவுடியாக இருந்திருக்கிறான். இதெல்லாம் போஸ்டல் ஸ்கூலில் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் நான் பார்த்த ரவுடிகள், குழந்தை ரவுடிகள். ராயபுரத்தில் அந்த ரயில்வே அந்த இது இருக்கும், அந்த ட்ராக்ஸ், அந்த பெட்டிகள், அந்த ராயபுரம் ரயில்வே அந்த இது கேரேஜ்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து செயின் திருடுறது, அங்கே வந்து பெண்களை வந்து வயதில் மூத்த பெண்களை போய் பாலியல் இச்சைக்கு வந்து சீன்றது போய், இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க தினேஷ், ராஜா, அதுக்கடுத்து வந்து ஒரு பையன் பேர் குமார்னு ஒரு பையன், அதுக்கப்புறம் இப்படியே வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். நம்ம நிறைய பேர் எண்ணற்ற இப்படியே நிறையா ரவுடிகள். அப்புறம் வனஜான்னு ஒரு பெண் வந்து ரவுடியாக இருந்தா. பெண்கள் ரவுடிகளும் சென்னையில் வந்து பஞ்சம் கிடையாது. இப்போ கூட இருக்கிறாங்க நிறைய பெண்கள் மறைமுகமாக ரவுடிகளாக இருக்கிறாங்க. அப்புறம் அதிகமாக சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பிராத்தல் பிஸ்னஸ், ப்ராஸ்டியூஷன் பிஸ்னஸ் ரேப்பிடாக கோயம்பேடுலேயும் நடந்துட்டு இருக்குது.
சரோஜான்ற ஒரு பெண்ணோட தலைமையில். அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் நடந்துட்டு இருக்குது நான் சொல்லிட்டு இருக்கேன். தென் சென்னையில் நடந்துட்டு இருக்குது, கோயம்பேடு நடந்துட்டு இருக்குது, நார்த் மெட்ராஸ் நடந்துட்டு இருக்குது. நம்ம நார்த் மெட்ராஸ்லன்னு சொல்ல போனால் எங்கே சொல்கிறது எக்ஸாக்டானா ஜார்ஜ் கோட்டை அந்த பகுதிகள் அங்கே இருக்க குப்பம் பக்கம் நடந்துட்டு இருக்குது இன்னும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை முழுக்க இன்னமும் ரவுடிகள் நெட்வொர்க் ஆக்டிவாக தான் இயங்கிட்டு இருக்கு. இதுதான் நம்ம சொல்லணும். இப்போ மயிலை சிவகுமார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மயிலாப்பூரை கலக்கின ஒரு ரவுடி அவன், மத்திய சென்னை. அப்போ மயிலாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் படுகொலை செய்யப்படுறான். ஏன்னா அவன் ஒரு குரூப்பை வந்து கொலை செஞ்சான், இப்போ அவங்க இவனை கொலை செஞ்சாங்க. அப்போ இப்படியே நீங்கள் வந்து நெட்வொர்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காணொலியில் நம்ம சுருக்கமாக தான் பார்க்க போகிறோம், இன்னும் விரிவாக அப்புறம் பார்க்கலாம். இப்போ சுருக்கமாக வந்து சென்னை இன்னும் ரவுடிகள் சாம்ராஜ்யமாக இருக்கிறதா, யார் முக்கியமான ரவுடிகள்ன்றதை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போ நெற்குன்றம் சூர்யா, படப்பை குணா டாப் ரவுடிஸ் இவங்களாம் சென்னையில். இவர்களுடைய மனைவிகளும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்களாம் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. நான் சொல்ல விரும்பல, ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ என்னன்னா இப்போ ரவுடிகள் என்ன ட்ரெண்ட் ஆயிருச்சுன்னா அரசியல் கட்சி தேசிய கட்சிகளில் போய் சேர்ந்துருது, சேர்ந்து வந்து என்கவுண்டர்லேருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேசிய கட்சியில் போய் சேர்ந்து கொள்வது. அதுக்கு வந்து இப்போ சேர்ந்தது வந்து படப்பை குணாவும் நெற்குன்றம் சூர்யாவும் எந்த கட்சியில் சேர்ந்திருக்காங்கன்றது நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
ஓகே
என்னால வந்து அந்த கட்சியில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ இப்படியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரவுடிகளுடைய சாம்ராஜ்யமாக சென்னை வந்து இப்போ மட்டும் இல்லை, 80கள் மட்டும் இல்லை, பல ஆண்டுகளாகவே வந்து திகழ்ந்துட்டு இருக்கு.
ஓகே.
நீங்கள் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் இருக்குது.
ம்
அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார் என்னன்னா, சென்னைகள் ரவுடிகளின் சாம்ராஜ்யமாக இருந்தது. ஒரு மூதாட்டியை வந்து பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தி மூதாட்டியை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்து ரேப் பண்ணி கொலை செஞ்சிருக்காங்க. எப்போன்னா அது 60-70கள்லேயே.
ம்
அப்போ அந்த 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 கொலையாளி சிறையில் இருக்கிறான். கண்ணதாசன் சிறை போயிருக்கிறாரு, ஒரு போராட்டத்துக்கு போயிருக்கிறாரு. அப்போ அந்த கொலைகாரன் சொல்கிறான், ஐயா நான் பல கொலையில தப்பிச்சிட்டேன், ஆனால் வந்து இன்னைக்கு இந்த கொலை வந்து நான் பண்ணவே இல்லை, அந்த கொலையில நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தன் வந்து இந்த இதில் வந்து சேர்க்கப்படுறான்.
ம் ம்
அப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சில வழக்குகளை முடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ரவுடியில் தூக்கி போட்டு ஃபில்லப் பண்ணி அவன் பண்ணாத தப்புக்கு அவன் உள்ளே போய் அவன் ஜெயிலில் போய் தூக்குக்கு போயிடுவான். இப்போ கண்ணதாசன் இருக்கிறப்ப அந்த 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 ரவுடிகள் தூக்கில் போடப்படுறாங்க. ஆனால் அவன் தப்பை செய்யலை. அப்போ என்ன சொல்கிறான் அவன், நான் பல நாள் செய்த தவறுக்கு என்னைக்கா ஒரு நாள் மாட்டுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய பேர், ஆனால் நான் மாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி. இப்போ சென்னை சிறைச்சாலை நீங்கள் எடுத்துக்கோங்க, புழல் எடுத்துக்கோங்களேன், எல்லா சமுதாயத்திலையும் ரவுடி இருப்பான். மத கலவரம் பண்ணி ரவுடி இருப்பான், ஜாதி கலவரம் பண்ணி ரவுடி இருப்பான், கொலை பண்ண இருப்பான், ரேப் பண்ண இருப்பான், எல்லாருமே இருப்பான், எல்லா சாதிக்காரனும் உள்ள இருப்பான் புழல் சிறையில். இப்போ புழல் சிறை வந்து வடசென்னையில் இருக்கனால வடசென்னையே ரவுடி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது அப்படி இருந்தது, இப்போ மாறி இருக்கு கொஞ்சம். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ரவுடிகள் வந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. மறைமுகமாக பேர் வெளியே தெரியாமல் இயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இப்போ சென்னையில் வந்து இதை வந்து இரும்புக்கரம் கொண்ட தமிழக அரசு அடக்கியிருக்கிறான்னா அடக்கியிருக்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதுதான் உண்மை.
தமிழ்நாடு முழுக்கவும் நிறைய ரவுடிகள் இருக்கிறாங்க. ஆனால் சென்னையை வந்து வந்து இருக்கிற அளவுக்கு மற்ற ஊர்களில் இல்லை. இப்போ தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்து தென் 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 தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பசுபதி பாண்டியன் குரூப்புக்கும் சுபாஷ் பண்ணையார் குரூப்புக்கும் எப்போ ஒரு மோதல் போயிட்டு இருக்கும். இப்போ கராத்தே செல்வின் இருக்கிறப்ப அங்கிட்டு ஒரு மோதல் போயிட்டு இருந்தது. அந்த அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வேற, அது தனி ட்ராக் அது.
ஓகே.
ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா full time crime partners, full time crime ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லலாம். முழு நேர குற்றவாளிகள், குற்றம் செய்பவர்கள், ஹேபிச்சுவல் ஹீனியஸ் அஃபண்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். உங்க பழக்கமே குற்றங்கள் செய்வது. இப்போ சென்னையை பொறுத்தவரை தமிழ்நாட்டோட ரவுடிகள் சாம்ராஜ்யம்னா அது சென்னை தான். தமிழ்நாட்டிலே ரவுடிகள் சாம்ராஜ்யம் நம்ம சொல்ல முடியாது. அது வந்து சென்னையை வந்து தயவுசெய்து வந்து இதை ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, இது ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம் மட்டும் பார்க்கக்கூடாது. அதுக்குள்ளே இன்னும் பெரிய பெரிய ரவுடிகள், பெரிய பெரிய கதைகள் இருக்குது. அதை ஒவ்வொரு காணொலியில் ஒவ்வொரு ரவுடிகளை பற்றியும் இன்னும் விரிவாக நம்ம இனி வரக்கூடிய காலங்களில் பேசுவோம்.
கண்டிப்பா விரிவா மக்களுக்கு சொல்லுவோம்.
வழக்குகளையும் எடுத்து பேசுவோம்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.